சாயந்தரம் எந்த ட்ரெயினுன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
மீட் பண்ணலாமா?
ட்ரெயின்ல தானே?
இல்லை 7:30 டின்னர்.
உங்களுக்கு ஓகேயா? லேட் ஆயிடாது?
நான் ஏதாச்சும் சொல்லிக்கிறேன், நீங்கள்?
எனக்கு ஓகே.
அப்போ 7:30 China town.
Okay.
Okay, பார்க்கலாம்.
சரி.
ஹலோ.
கல்யாணி, சாயந்தரம் கொஞ்சம் லேட்டாக வருவேன். ஒரு ரீஜனல் கான்ஃபரன்ஸ் இருக்குது, 10 மணி ஆகும். பரவாயில்ல?
பரவாயில்ல.
நீ பார்த்துக்கிறியா?
ஓகே.
நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
வீட்டில் என்ன சொன்னீங்க?
ஒரு அழகான பொண்ணோட டின்னர் சாப்பிட போகிறேன்னு சொன்னேன். நீங்கள்?
அதேதான், ஒரு அழகான பொண்ணோட டின்னர் சாப்பிட போறேன்னு சொன்னேன்.
<laughs>